வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி கண்டிப்பாக ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் கட்டிக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன், கேட் டிசைன் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோ டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா பக்கா பிராண்டடில் கொடுத்துருக்குறாங்க. போர் ப்ளஸ் நிலத்தொட்டி வந்துடுதுங்க. அது ஒரு பெரிய கார் இருக்கிற அளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. அது போக உங்களுக்கு வெளியில் இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. நல்லா உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே பக்கா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு இருபதுங்க சைஸில் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகா அழகாக இருக்குது. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவாங்க இந்த வீட்டில் உங்களுக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பதினொன்றுங்க சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய ஸ்பேசியஸான கிச்சனுங்க. கிச்சன் டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் எல்லாமே இந்த வீட்டோட ப்ளஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் செலெக்ஷன் தாங்க. எல்லா வீட்லேயுமே உங்களுக்கு டைல்ஸ் சூப்பராக வர்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய பெட்ரூமுங்க. இந்த வீட்டில் கபோர்டு ஒர்க் வருங்க. கபோர்டு ஒர்க் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலில் வரும், கிச்சன்லாம் வராது. ஹாலில் மட்டும் டிவி யூனிட் மாதிரி செட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இரண்டு பெட்ரூமில் இரண்டுலேயுமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க.
அது போக உங்களுக்கு வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துக்கிறாங்க. மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் டிடிசிபி அப்ரூவ்டு பில்டிங் இது. பிளான் அப்ரூவ்டு வேணாலும் வாங்கி கொடுத்துர்லாம். இந்த வீட்டுக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் வரைக்கும் பண்ணி கொடுத்துர்லாம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து ஏவிபி ஸ்கூல் போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. ஏவிபி ஸ்கூல்லேருந்து வந்தீங்கனாலும் பக்கம்தான். ஸ்கூல் அண்ட் காலேஜ் வழியாக வந்தீங்கன்னாலும் பக்கம் ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தான் வரும். வீட்டோட விலைன்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கொஞ்சமாக நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த வீட்டை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் தேர் நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இந்த வீடு மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் ஏவிபி ஸ்கூல்லேருந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் அந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டின் விலை நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாங்க. நன்றி, வணக்கம்.